இந்த நாற்றகமே 3 வருஷத்துல காய்ப்புக்கு வரும். நாட்டுக்கண்ணுக்கும் ஒட்டுக்கண்ணுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, ஒட்டுக்கண்ணு வந்து அது ஒரு ஆணையும் பெண்ணையும் வீரியமா பை போட்டு ஒட்டு கட்டுறதுனால காய்ப்பு திறன் கூட இருக்கும். மட்ட எண்ணிக்கை பாலை எண்ணிக்கை கூட வரும். இது அளவா காய்க்கும், அது அதிகமா காய்க்கும். இது தேங்காய்க்கு ஆகும், அது எண்ணெய்க்கும் தேங்காய்க்கு ஆகும். அதுதான் ஒட்டு காய்க்கும் ஒட்டு ரகத்துக்கும் நாட்டு ரகத்துக்குள்ள வித்தியாசம். நாட்டு ரகமும் முறையா பராமரிச்சா 3 வருஷத்துல பாலை வரும். இயற்கை விவசாயத்துல விதையினுடைய தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா தென்னையை பொறுத்தளவு நாட்டு விதை கிடையாது. ஏன்னா அதுக்கு அயன் மகரந்த சேர்க்கை வகையை. அப்ப தென்னை மரம் வந்து கடவுளுடைய படைப்புல பியூர் நாடுன்னு சொல்லி எல்லாம் கிடையாது. தென்னை மரம் நிறைய காய்க்கணும்னு சொல்ல கலப்பினம் இருக்கு. இதுதான் நீங்க தரமான பண்ணையில கண்ணு வாங்கணும், பை போட்டு ஒட்டுக்கட்டு. அப்ப நெட்ட குட்ட குட்ட நெட்ட நாடு குட்டைன்னு சொன்னா விவசாயிகள் தயவு செய்து ஏமாறாதுங்க. உங்களுடைய பாதுகாவலா நடராஜன் பசுமை பூமி இருக்கு.